ஒரு காவல்துறையில ஒரு ஆபீசர் இருந்தார். நல்ல ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷன். எப்பொழுதுமே ஒரு டியூட்டி போறதுக்கு முன்னாடி மணிக்கணக்கு கொஞ்ச நேரம் நல்லா வீட்டில் ஜெபம் பண்ணுவார். ராத்திரி வந்து மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுவார். இதை அவன் பையன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ அந்த பையனை பார்த்து அவங்க அந்த அவங்க அப்பா வந்து பையன் கேட்டானா, ஏப்பா நம்ம தான் இயேசு அறிஞ்சிருக்கிறோம், இயேசு நன்மை தருவான்னு விசுவாசிக்கிறோம், நம்ம நம்பினா போதும்ல, அவர் நம்ம நல்ல தருவார், ஏப்பா இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஜெபம் பண்ணாதான் கொடுப்பாரா, நம்பினா கிடைக்காதா? அப்போ அவங்க அப்பா சொன்னாரா, இல்ல தம்பி, நம்ம விசுவாசிக்கிறோம், அந்த விசுவாசத்தை ஆண்டு சுந்தர ஜெபத்தில் வெளிப்படுத்தி நம்ம தேவையெல்லாம் சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க நமக்கு அற்புதம் நடக்கும். இவனால புரிஞ்சு கொள்ள முடியல. அவங்க அப்பா என்ன பண்ணாரா, அவனை கூட்டிட்டு அங்க போலீஸ் ட்ரைனிங் கொடுக்குற இடத்துல, ஷூட்டிங் பண்ற ட்ரைனிங் கொடுக்குற இடத்துல கூட்டிட்டு போனாராம். அங்க ஷூட்டிங் ட்ரைனிங் நடக்குது, துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. அப்போ இந்த பையனை பார்த்து அவங்க அப்பா கேட்டாராம், இங்கேருந்து சுடுறாங்களே, அந்த லக்கில் போய் அடிக்குதே, எது அடிக்குதுன்னு? குண்டு தாப்பா போய் தாக்குது அப்படின்னு. அப்ப பவர் எதுல இருக்குதுன்னு அவங்க அப்பா கேட்டாராம். அந்த தோட்டால தான் இருக்குது, தோட்டால தான் என்ன இருக்குது, பவர் இருக்குது. இப்போ உங்க அப்பா கேட்டாராம், தோட்டால தானே பவர், அந்த தோட்டாவை கையில பிடிச்சி தூக்கி எங்க அடிச்சா வெடிக்குமான்னு கேட்டாராம். இவன் சொன்னானா, அது எப்படிப்பா வெடிக்கும், அந்த தோட்டாவை துப்பாக்கியில வச்சு அடிச்சா தானே அங்க போய் பவர் வரும் அப்படின்னு. அப்ப உங்க அப்பா சொன்னாராம், அந்த தோட்டா தான் விசுவாசம், விசுவாசத்தினாலதான் அற்புதம் நடக்கும். ஆனா அந்த விசுவாசங்கிற தோட்டா ஜெபங்கிற துப்பாக்கிலிருந்து போகணும். ஜெபங்கிற துப்பாக்கிலிருந்து போகாம வெறும் விசுவாச தோட்டா மட்டும் இருந்தா என்ன நடக்காது, காரியம் நடக்காது. உன்கிட்ட எவ்வளவு தோட்டா வேணா இருக்கலாம், அந்த ஜெபங்கிற துப்பாக்கி இல்லைன்னா உனக்கு அற்புதம் என்ன செய்யாது, நடக்க. அப்பதான் பையனுக்கு புரிஞ்சதான், விசுவாசம் ஜெபத்துல வெளிப்பட்டாதான் அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? இன்னைக்கு நிறைய நேரங்களில் நெருக்கங்கள் வரும் பொழுது விசுவாசிக்கிறோம், அந்த விசுவாச ஜெபத்துல வெளிப்படுத்துறது இல்லை. எனக்கு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் உங்க சமூகத்துல விசுவாசத்தை என்ன நெருக்கம் வந்தாலும் நான் ஜெபிக்க ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி அர்ப்பணிங்க, தேவன் நிச்சயம் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. இந்த எசேக்கியா ராஜா விசுவாசம் ஜெபிக்க ஜெபிக்க பரலோகம் கிரியை ஆரம்பிச்சது, நெருக்கம் மாறியது. அசிரியா ராஜா வெக்கத்தோடு திரும்பி போனான். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களோடு போராடுகிற பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், மனுஷர்களா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், குடும்பத்தில் சில பிரச்சனை ஏதா இருந்தாலும் சரி, அந்த நெருக்கத்துல சோர்ந்து போகாம முழங்கால் ஊன்றுங்க, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, அந்த மலைகளெல்லாம் பெயர்ந்து தள்ளுண்டு போக கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. எசேக்கியாவோட விசுவாச வாழ்க்கை இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் முதல் வசனம்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான்.
எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான்.
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும்,
அப்பொழுது ம் ம் அவனை நோக்கி, நீர் உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
எசேக்கியா ராஜா வியாதியா படுத்து கிடக்கிறான். ஏசாயா தீர்க்கதரிசி வராரு. இந்த எசேக்கியா என்ன நினைச்சிருப்பாரு? அப்பா கர்த்தர் ஊழியக்காரர் வராரியா, வந்து இப்ப என்ன பண்ண போறாரு, எனக்கு ஜெபம் பண்ணிட்டு போறாரு. அவர் ஜெபம் பண்ணிட்டு போன என்ன ஆக போகுது, சுகமாகுதுன்னு எதிர்பார்க்கிறான். சில நேரத்துல நீங்க நீ உங்களை விட்டுருங்க பாவம், யாரோ ஒருத்தர் வியாதியா இருக்கிறான்னு வச்சுங்களேன், பாஸ்டர் ஜெபம் பண்ண போறாரு, பாஸ்டர் வராருன்னு ஃபோன் பண்ண அவங்க என்ன நினைப்பாங்க? பா ஊழியக்காரர் வராரியா, வந்து நமக்கு ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தர் ஏதாவது செய்வார். ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணணுன்ட்டு அப்பா நீ பொட்டுன்னு போயிடுவ, அதனால ஆக வேண்டியதை எப்படி இருக்கும் அவங்களுக்கு? சண்டால ஊழியக்காரனா இவரு, அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லிடுவான். இல்ல ஏசாயா உள்ள வந்து ஜெபம் எல்லாம் பண்ணலங்க. வந்தோன்னே எசேக்கியா பார்த்து, எப்பா எப்படி இருக்கிற? ரொம்ப முடியலங்க. சரி சரி ஆள் போயிடுவே நீ, அதனால வீட்டு காரியத்தெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அவருக்கு. மனுஷன் சொல்லிட்டு போறாரு பாருங்க. அதாவது நீ செத்துருவான்னு சொன்னா அவன் மனசு எவ்வளவு வேதனை இருக்கும். பக்கத்துல உட்காந்து தலையை வருடி, சரி விடு விடுப்பா, எல்லா மனுஷனுக்கும் வர்றதுதான், எல்லாரும் சாகத்தானே போறான், இது கர்த்தர் சித்தம் தான் அப்படின்னு அவனை ஆறுதல் கூட படுத்தலைங்க. லேலூயா. அதான் ஊழியக்காரன். வள வள கொல கொலன்னு மனுஷனுக்கு பிரியமானது பேசுற ஊழியக்காரன் இல்ல. கர்த்தர் எது சொன்னாரோ அதை சொல்றவன் தான் ஆண்டவர். அதான் சொன்னார், நீ போய் செத்துருவ, வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்லிட்டு வந்துட்டார். இவர் சொல்லிட்டு அரண்மனை வெளியே போறாரு. அடுத்த வசனம் ரெண்டு வசனம் சொல்லுது, இந்த வார்த்தை கேட்டவன் எசேக்கியா என்ன பண்ணானா, சுவர் பக்கம் திரும்பி தேவ சமுத்திரம் அழுது ஜெபம் பண்றான். ஆண்டவரே நான் செய்த காரியத்தெல்லாம் மறந்துடாதீங்கப்பா, என்னை போய் செத்துருவேன்னு சொல்றீங்களே ஆண்டவரே, நான் செய்தவரை நினைவு கூறும். எசேக்கியா என்ன பண்ணானா, சுவர் ஓரமாய் திரும்பி கண்ணீர் விட்டு அழுதான். அல்லேலூயா. வாசிங்க அந்த ரெண்டு மூன்று வசனங்களை.
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்ப்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உருக்கமுமாய் நடந்து மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
அப்பொழுது எசேக்கியா திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, ம் ம் ம்
எசேக்கியா மிகவும் அழுதான்.
நீ செத்துருவனே எசேக்கியா அழுகிறாரு. எதுக்காக? சாக போறான் மரண பயத்தினாலயா? இல்ல. ஏற்கனவே சொல்லி நல்ல விசுவாச வீரன், நல்ல ஜெப வீரன். இப்ப ஏன் செத்துருன்னு சொன்னோடனே அவன் அழுதாருன்னா, ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லை என்று உன் தகப்பனாகிய தாவீதோடே நான் சொன்னபடியே,
இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன்
உட்காரும் உனக்கு இல்லாமல் போவதில்லை என்று உன் தகப்பனாகிய தாவீதோடே நான் சொன்னபடியே இஸ்ரவேலின் மேலுள்ள உன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
ம் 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 தாவீதுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். என்னன்னா, உன் சிங்காசனத்துல தலைமுறை தலைமுறையா ஒரு ராஜா என்ன செய்வான், இருப்பான் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தத்தை தாவீதுக்கு தேவன் கொடுத்திருந்தார். அதை சாலமோனுக்கும் உறுதிப்படுத்துகிறார். இது எசேக்கியா ராஜா தெரியும். இதே போலதான் தாவீது, சாலமோன், ரெகொபெயாம், இப்படி அடுத்தடுத்த அபியா, இப்படி ஒவ்வொருத்தரா பிள்ளைகள் யூத ராஜாவை வந்து கொண்டே இருக்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாக தாவீதின் சிங்காசனத்துல ராஜாக்கள் இருந்து கொண்டே இருந்தார்கள். இப்ப அந்த அட்டவணையில வந்தவன் தான் எசேக்கியா. இப்ப எசேக்கியாவுக்கு அப்புறம் அவன் பிள்ளை ராஜாவை என்ன செய்யணும், வரணும். ஆனா எசேக்கியா வியாதி படுக்கையில சாகர கண்டிஷன் இருந்தப்ப எசேக்கியாவுக்கு பிள்ளை இல்லை. என்ன இல்லை? பிள்ளை இல்லை. நீ வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு கர்த்தர் கூட்டி கொடுப்பார். இந்த பதினஞ்சு வருஷத்துல தான் மனாசே என்கிற பிள்ளையே பிறப்பான். பதினஞ்சு வருஷம் கழிச்சு எசேக்கியா சாகும் பொழுது மனாசேக்கு பன்னெண்டு வயசு. ஏன் இந்த எசேக்கியா அழுதாருன்னா, ஆண்டவரே நீங்க சொல்லியிருந்தீங்க சந்ததி சந்ததியாக சிங்காசனத்துல ராஜா இருப்பான்னு சொன்னீங்க, இப்ப எனக்கு என்ன இல்லை, பிள்ளை இல்லை. இப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையின் மேல வாக்குத்தத்தத்தின் மேல எசேக்கியாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை. வியாதி மரண வியாதி தான், இவன் சாக போறான்னு கர்த்தர் தான் சொல்லி அனுப்பி இருக்கிறாரு. வியாதி மரணப்படுக்க இது எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மேல எசேக்கியா விசுவாசம் வைத்தான். அந்த விசுவாசம் வியாதியை ஜெயித்தது, மரண படுக்கை ஜெயித்தது. ஹல்லேலூயா.